வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இராணுவத்தினர் தொடர்ச்சியாக குடிக்கொண்டுள்ளதாகவும் அதனால் ஏற்படும் பாதிப்பை மிக வன்மையாக கண்டிக்கிறோம். இராணுவ பிரசன்னத்துக்கு பாரியதொரு எதிர்ப்பை வெளிப்படுத்தும் வகையில் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் ஹர்த்தாலினால் முழுமையாக முடங்க வேண்டும். எமது மக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் அநீதிகளை கருத்திற்கொண்டு வர்த்தகர்கள் அன்றைய தினம் கடையடைப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran வலியுறுத்தியுள்ளார். முத்தையன்கட்டு இளைஞன் கொலை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. போலீசார் எவ்வித தலையீடுகளுமின்றி முறையான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். இராணுவத்தினர் தமிழ் மக்களுக்கு எதிராக செயற்படுகிறார்கள். செம்மணி இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் நேற்று ஊடக சந்திப்பொன்றை நடத்தி அவர் இதனை தெரிவித்தார்.
முல்லைத்தீவிலே முத்தையன்கட்டு குளத்தில் நேற்று அதிகாலையிலே குடும்பஸ்தர் ஆணுடைய சடலம் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. முன்தினம் 4-5 பேர் முத்தையன்கட்டிலே இருக்கிற இராணுவ முகாமுக்குள்ளே அழைத்து செல்லப்பட்டு 4 பேர் அங்கே இருந்து தப்பியோடின பிறகு ஒருவர் காணாமல் போயிருந்ததாகவும் அவருடைய உடல்தான் அப்படியாக குளத்திலே வீசப்பட்டிருப்பதாகவும் தெரிய வருகிறது. மிக மோசமாக வடக்கு கிழக்கிலே இராணுவ முகாம்கள் என்ன விதமாக அங்கே இருக்கிறவர்கள் அந்த மக்களை உபயோகிக்கிறார்கள், அந்த மக்களுக்கு விரோதமாக செயற்படுகிறார்கள், தங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் அவர்களை கொண்டு செய்து முடிக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, வன்முறையை பிரயோகிக்கிறார்கள். நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. செம்மணியிலே புதைகுழு கண்டெடுக்கப்பட்டு ஒரு சிறிய துண்டிலேயே 147 எலும்பு கூடுகள் பொழுது கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. பல வருடங்களுக்கு முன்னதாக இராணுவத்தினராலே கொல்லப்பட்ட கொலைகள் இவை என்று இப்பொழுது தெரிய வருகிறது. வருகிற வெள்ளிக்கிழமை 15ஆம் தேதி வடகிழக்கு முழுவதிலேயும் கடையடைப்பை நாங்கள் கோருகிறோம். பாரிய அளவிலே எதிர்ப்பு தெரிவிப்பதற்கான ஹர்த்தால் ஒன்றை கடைபிடிக்குமாறு நாங்கள் சகல இடத்திலேயும் கோருகிறோம். வர்த்தகர்கள் கூட இதிலே எங்களோடு சேர்ந்து இயங்க வேண்டும். அவர்களுக்கு ஏற்படுகிற நட்டங்களை பற்றி எங்களுக்கு தெரியுமானால் எங்களுடைய மக்களுக்கு ஏற்படுகிற இந்த பாரிய முறை பாதுகாப்பு சம்பந்தமான விடயங்களை கருத்திலே கொண்டு சகல நடவடிக்கைகளும் 15ஆம் தேதி கைவிடப்பட்டு வடகிழக்கு முற்று முழுதாக முடங்கப்படுவதற்கு நாங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பையும் நாடி நிற்கிறோம்.